ஹாய் காய்ஸ், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க நைட் நேரத்தில் நான் வந்து ஃபலோடா கேட்டேன்ட்டு சதீஷ் எடுக்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் நைட்டில் வந்து ஃபலோடா ஐஸ்கிரீம் சாப்பிட பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, நைட்டு வந்து மணி ஒரு 9 மணி இருக்குங்க. எனக்கு திடீர்னு ஃபலோடா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் சதீஷை கூட்டிகிட்டு இங்கே OMR road இருக்கு இல்லையா, அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம் சாப்பிட்றதுக்கு. சரியான கூட்டங்க அங்கே. ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தேன். ஒரு 8:30 மணிக்கு போனேன், 9 மணி வரைக்கும் அந்த கூட்டத்தில் நின்றுட்டு இருந்தேன். அப்புறமா தான் இவங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு போயிட்டு ஃபைனலாக நான் மட்டும் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததை பார்த்துட்டு சரி ஓகே வாடம்மா, அந்த அவங்க நமக்கு போட்டு கொடுக்குறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் பார்த்தா மணி 9 ஆயிடுச்சு. 8:30 மணிக்கு வந்து 9 ஆயிடுச்சுன்ட்டு சரி பரவாயில்ல, எனிவே வந்தாச்சு, வெயிட் பண்ணியாச்சு, அவங்க செய்கிறத பார்த்துருவோன்னு சொல்லி நமக்காக தான் அந்த கப் வைக்கிறாங்க. வாங்க என்னென்ன அதில் போடுறாங்கன்ட்டு அப்படியே அப்படியே பார்க்கலாம், ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. மறக்காமல் யாரெல்லாம் ஃபலோடா லவ்வரோ அவங்களாம் லைக் பண்ணாமல் போயிடாதீங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, பிடிக்குமா பிடிக்காதான்னுட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் போடுறாங்க. முதல்ல கிளாஸ் நல்லா கழுவிட்டாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது ரெட் கலரில் ஒரு அது என்னமோ ஒரு சாஸ் போட்டாங்க. சாஸ் இல்லை, க்ரீம் போட்டாங்க, என்னென்னு நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து ஆரஞ்சோடைய பீலோட ஃப்ளேவர் ஜெல் ஏதோ போட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஏதோ அவங்களுடைய இது எசன்ஸ் மாதிரி ஏதோ ஒரு ஸ்வீட் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஜா சீட்ஸ் போட்டாங்க. ஆனால் உண்மையிலே பாருங்களேன், நம்ம அந்த இந்த நம்ம எதிர்பார்க்குற இது சேமியா நம்ம சடனாக ஒன்று தோணும், சாப்பிட்ணும் செய்யணுன்ட்டு. அதை அந்த டைமில் நமக்கு கிடைக்கிறப்போ அது நிஜமாலுமே சின்ன விஷயமா பெரிய விஷயமா எல்லாமே கிஃப்டாக தான் நம்ம பார்க்கணும், காட் கிஃப்டாக தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான். நீங்கள் என்னன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். நினச்சதை சாப்பிட்றது பிடிக்குமா, இல்லாட்டி இன்றைக்கி வேணாம் நாளைக்கு சாப்பிட்லான்ற கேரக்டர்னு சொல்லுங்கள். இவருக்கு மேஜிக் டக்குன்னு போயிட்டு டக்குன்னு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பாதாம் மில்க் ஊற்றிட்டு ஃபைனலாக ஒரு ஐஸ்கிரீம் வச்சுட்டு மேலே வந்து நட்ஸு அப்புறம் ஃப்ரூட்டி அந்த இதுவெல்லாம் கலர் கலராக இருக்கும்ல அதெல்லாம் போட்டு ஃபைனலாக ஸ்பூனை போட்டு கையில் கொடுத்துட்டாரு. அது வரைக்கும் எனக்கு ஆவலை நீங்கள் பார்க்கணுமே, அவ்வளோ ஒரு ஆவல், எப்போ என் கையில் கொடுப்பாங்கன்ட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நின்னங்க நான் இதை சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அன்றைக்கி சண்டே, அதனால் நல்ல கூட்டம். ஒரு வழியாக எல்லோரும் போயிட்டு ஃப்ரீயாக நமக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் வீடியோ சேர்த்து எடுத்துட்டோம். ஃபைனலாக நம்ம கையில் வந்துச்சு. அதில் இருக்க ஒரு ஹாப்பி இருக்கே, என் மூஞ்ச பாருங்கள், ஐயோ அந்த ஆனந்தத்தை சொல்ல வார்த்தை இல்லை. அப்படியே வாங்கிட்டு போய் ரோட்டோரமாக உக்காந்தாச்சு. அதுவும் ஒரு சூப்பர் தானே, ரோட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க, எவ்வளோ வண்டி பாருங்கள். அப்படியே அங்கேயே உக்காந்தாச்சு. சதீஷ் கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க, எப்படி உட்காந்துருக்கா பாருங்கள், 2 ஐஸ் 2 கப்பு வாங்கி வச்சுட்டு உக்காந்துருக்கான்ற மாதிரி கிண்டல் பண்ணாங்க. ஆக்சுவலாக சதீஷ்க்கு ஒன்று எனக்கு ஒன்று தான் வாங்கினது. அவங்க மோஸ்ட்லி இதெல்லாம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. நான் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. அதனால் அவங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எனக்கு தான் கொடுத்துட்டாங்க. நானே எடுத்துட்டேன் அதையும்.
சதீஷ் வந்து என்னென்னா சுற்றி ஏதோ பேசிகிட்டே இருந்தாங்க. இவ இந்த டைமுக்கு வேணும்னு சொல்லி ஒட்டாரமாக கூட்டிகிட்டு வந்து உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்கள் இவ்வளோ டிராஃபிக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நீ என்ன வேணால் சொல்லிட்டு போடாப்பா, அதை பற்றி எனக்கு தெரிய தெரியாது. நான் சாப்பிட வந்தது இதுக்கு தான், அதனால் நான் சாப்பிட்டே தீருவேன் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். கொடுக்கவே இல்லை அவனுக்கு. இதெல்லாம் நியாயமாக பாரு, ஒண்டியாக விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் சொல்லிட்டேன், நீ வீடியோஸை சுற்றி காட்டிட்டு இருந்தா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே பாருங்கள், நான் 2 கப்பு சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நீ சாப்பிட்டியா இல்லையான்னு உன்னை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த சும்மாலாம் இந்த கதைலாம் விடாத அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக சரி ஓகே சும்மா தான் சொன்னேன், ஃபன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னவோ எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த டே சூப்பராக போச்சு. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து ஒரு கப்புக்கு பதிலாக 2 கப்பு சாப்பிட்றவங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், வரட்டா.